ஜாதி பிரச்சனை, இன பிரச்சனை, மொழி பிரச்சனை, நாடு பிரச்சனை, நாட்டோட எல்லை பிரச்சனை, இது எல்லாமே இப்போ இல்லைங்க. இப்போ மனிதர்களுக்குள்ளேயே இதெல்லாம் வந்து ஒரு பெரிய மக்கள் சம்மந்தப்பட்டது, பெரிய மக்கள் எண்ணிக்கை சம்மந்தப்பட்டது. நிறையா நிறையா பேர் ஒன்றா சேர்ந்தால் தான் ஒரு ஜாதி, நிறையா நிறையா பேர் ஒன்றா சேர்ந்தா தான் ஒரு நாடு, நிறையா பேர் ஒன்றா சேர்ந்தா தான் ஒரு மொழி, மதம் எல்லாமே இது வந்து நிறையா பேர் ஒன்று சேர்ற ஒன்று. ஆனால் ஒரு தனிப்பட்ட முறையிலேயே இன்றைக்கி எல்லாருமே ஜாதியை பிரிச்சுட்டாங்க. ஒன்று பணக்கார ஜாதி, ஒன்று ஏழை ஜாதி, அவ்வளோதான். அது வீட்டுக்குள்ளேயே இது பயங்கரமாக நடக்குது. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் இது வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஒன்று பணக்கார ஜாதி, ஒன்று ஏழை ஜாதி. அது அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, அக்காவாக இருந்தாலும் சரி, தங்கச்சியாக இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுக்காரராக இருந்தாலும் சரி, பங்காளியாக இருந்தாலும் சரி, மாமா மச்சன்னா இருந்தாலும் சரி, யாராக வேணாலும் இருக்கட்டும். ஒருத்தர் வந்து படித்து ஒரு அண்ணா வந்து பெருசாக வேலைக்கு போயிட்டாரு, தம்பி படிக்கலை அப்படின்னா அண்ணாவுடைய அவரோட வேலை செய்கிறவங்க, அவங்களுடைய ஒய்ஃபு, அவங்களுடைய சர்க்கம்டன்ஸ், அது எல்லாமே வேறையாக போயிடுது. தம்பிக்கு அந்த இடத்துல இடம் இல்லாமல் போயிடுது. அவருடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே, அவங்களுடைய பிள்ளைங்க எல்லாமே அந்த இதில் தான் போகிறாங்க. அதே மாதிரி தம்பி வேலைக்கு போயிட்டாரு, அண்ணா வீட்டில் இருந்துட்டாரு அப்படின்னா தம்பியோடைய எல்லாமே வேறையாகி போயிடுது. இப்போ நாம் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்கிறத எல்லாம் விட்டுட்டு எனக்குரிய சொந்த பந்தங்கள் வேற, எனக்குரிய மக்கள் வேற, உனக்குரிய மக்கள் வேற, நீ இருக்க வேண்டிய இடத்துல இருந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு எல்லா விஷயத்துலையும் ஒரு வீட்டுக்குள்ளேயே இந்த பிரிவினை எப்படி வந்ததுன்னே தெரியல. ஆனால் இது பயங்கர ஒரு நோய் பீடிச்சிருச்சு இன்னைக்கு. ஒரு தனிப்பட்ட குடும்பங்களையே, தனிப்பட்ட குடும்பங்களை பீடிச்ச நோய் இன்னைக்கு போய் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களையும் பீடிச்சிருச்சு. இது வந்து தயவு செஞ்சு ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஒவ்வொரு வீட்லேயும் அதை புரிஞ்சுக்கோங்க. எங்கே போகிறீங்க அப்படியே இருந்தாலும் சரி, தம்பி வசதியாக இருக்கட்டும், அல்லது அண்ணன் வசதியாக இருக்கட்டும், அல்லது பக்கத்து வீட்டுக்காரரு, மாமா, மச்சான், யார் வேணாலும் வசதியாக இருக்கட்டும், யார் வேணாலும் ஏழையாக இருக்கட்டும், பணக்காரராக இருக்கிறவங்க ஏழைங்களை, பொம்பளைங்களா இருந்தாலும் ஆம்பளைங்களா இருந்தாலும் சர்வெண்ட்டாக பயன்படுத்துகிறாங்க. அது தம்பியாக இருந்தான்னா, மச்சன்னா இருந்தான்னா, நிறையா குடும்பங்களில் நான் பார்க்கறது வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம் இது. சர்வெண்ட் மாதிரி பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் அதுதான் அவங்களே டிசைட் பண்ணுறாங்க. சொந்த பந்தங்களுக்குள்ளேயோ பங்காளிங்களுக்குள்ளேயோ அண்ணன் தம்பிங்களுக்குள்ளேயோ எல்லைங்கிறது அது வேற. அது வந்து பணத்தை வச்சு முடிவு பண்ணவே முடியாது. எங்கள் ஊர்லேயே நிறையா பேர் இந்த பணத்தை வச்சு முடிவு பண்ணிட்டு, சரி நீ அப்படியே இருந்துட்டு போ, நான் ஏழையாகவே இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிட்டு இவன் போய் இவங்க பாட்டுக்கு தனியாக இவங்க ஒரு இவங்க இவங்களோட நாலு ஏழைங்களை சேர்ந்து இருப்பாங்களா, அவங்க பாட்டுக்கு சேர்ந்து நல்லா வாழ்ந்துடுறாங்க. கடைசியாக ஒரு பிரச்சனை, ஒரு இளவு இந்த மாதிரி வரும்பொழுது அங்கே யாருமே கிட்ட நிற்க முடியாத அளவுக்கு அண்ணனுடைய பிரச்சனை போயிடுது. அன்னைக்கு வந்து இவன் வரல, அவன் வரல, அவன் செய்யலை, இவன் செய்யலைன்னா யாருமே செய்ய மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி பணத்தை வச்சே எல்லா காரியத்தையும் பண்ணிக்க முடியாது. முதல்ல இதை மனிதர்கள் முதல்ல ஒன்றை புரிஞ்சுக்கணும். பணத்தை வச்சே எல்லா காரியமும் பண்ணிக்க முடியாது.
இதுக்கு முன்னாடியே நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். வெற்றி அப்படின்னாவே பங்களா கட்டுறதும் கார் வாங்குறதும் பந்தாவா இருக்கிறதும் மட்டும் வெற்றி இல்லை. அப்படி இருந்தவங்க இன்னைக்கு வெற்றி அடைஞ்சவங்களா இல்லை. அதை ஏன் மனிதர்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு நிச்சயமா தெரியல. மகாத்மா காந்தி அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் இன்னைக்கு உங்களுக்கு தெரிஞ்ச தலைவர்களே எடுத்துக்காங்க. நல்லா வெற்றி அடைஞ்சவங்க அப்படின்னா பங்களா கட்டி நீட்டாக கோட் சூட் போட்டுட்டு பந்தாவா வாழ்ந்தவங்க மட்டும்தான் வெற்றி அடைஞ்சவங்க அப்படின்னா நூறு வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இருந்தவங்க யாரு? இன்னைக்கு பேர் எடுத்து வாழ்றவங்க யாரு? யாருன்னு கேட்டிங்கன்னா யாருமே இல்லை. அதை தான் நாம் புரிஞ்சுக்கணும். சொந்த பந்தங்கள் அது வேற, உனக்கு வேணா வச்சுக்கோ, வேண்டான்னா தூக்கி எறிஞ்சிட்டு போய்கிட்டே இரு. ஆனால் சர்வெண்ட்டாக யூஸ் பண்ணுற அளவுக்கு அவங்களுடைய தராதரம் அப்படி தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு யாரையுமே நம்ம சொல்லிவிட முடியாது. இது நிறையா இடங்கள்ல நடக்குது. அது நடக்கிற நடக்குதுன்னா பணக்காரர் அப்படி நடத்துகிறாங்கன்னா ஏழைங்க அதையாவது புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறது இல்லை. ஆமாம், எங்களுக்கு அடிமையாக இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் அதே மாதிரி தான் இருக்கிறாங்க. என்னுடைய ரேஞ்ச் இதுதான், நான் அங்கேயே உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் அதே மாதிரி இருக்கிறாங்க. அவங்கள தான் திருத்த முடியும்னு திருத்த முடியுமா, ஏதாவது சொல்லி புரிய வைக்க முடியுமான்லாம் யாரும் யோசிக்காதீங்க. திருத்த திருத்தப்பட வேண்டியவங்க ஏழைங்க தான். நீ நினைக்கிற இடத்துல நான் உட்காரணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னு இவங்க எப்போவுமே சொல்கிறதில்ல. இதுதான் இங்கிலாந்துக்காரன் இந்தியாவுக்கு வரும் பொழுது அவன் அவன் கண்டுபிடிச்ச ஒன்னே ஒன்று என்னன்னா, இவங்களுக்குள்ள எந்த ஒற்றுமையும் இல்லை, எந்த விதமான ஒற்றுமையும் இல்லை. எல்லாமே காட்டி கொடுத்தவங்க தான். எல்லாருமே வரலாறுல எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன மருது, பெரிய மருது, ஊமைத்துரை, இன்னும் இருக்கிறவங்க கட்டபொம்மன், எல்லாத்தையும் காட்டி கொடுத்தவங்களே தான் அதிகம். காட்டி கொடுத்தவங்களே தான் அதிகம். அதை அவன் நல்லா புரிஞ்சு வச்சிருந்தான். வெள்ளைக்காரன் வந்து இங்கிலாந்துக்காரன் அருமையாக புரிஞ்சு வச்சது ஒன்னே ஒரு விஷயம் என்னன்னா, பணம் கொடுத்தா இவங்க யாரை வேணாலும் காட்டி கொடுத்துருவாங்க. இது எந்த பிரச்சனையே கிடையாது. இவங்களை வந்து சரி கட்டுறதோ, இவங்களை மேய்க்கிறதோ, இவங்களுக்கு வந்து ஒன்று செஞ்சு கொடுக்கறதோ அது வந்து மேட்ரே கிடையாது. சொன்ன மாதிரி அதெல்லாம் வந்து சர்வ சாதாரணம். ஏன்னா காட்டி கொடுக்கறதுக்கு வந்து நம்ம நாட்டு மக்கள் ரொம்ப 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 கைதேர்ந்து போயிட்டாங்க. இது இந்த இடத்துல தான் ஆரம்பிக்குது. ஒற்றுமைங்கிறது ஒரு ஜாதியிலேயாகட்டும், ஒரு இனம், மதம், மொழி, இதெல்லாம் எல்லாமே சொல்லப்படுறது ஒற்றுமை மட்டும்தான். ஒரு மொழினா அது அங்கே ஒரு ஒற்றுமை இருக்கும், ஒரு இனம்னா அது ஒரு ஒற்றுமை இருக்கும், ஒரு பங்காளிங்க அப்படின்னா அங்கேயும் ஒரு ஒற்றுமை இருக்கும், ஒரு மாமச்சன்னா அதுவும் ஒரு ஒற்றுமை இருக்கும், சொந்த பந்தம்னா ஒரு ஒற்றுமை. இதெல்லாம் எதுக்கு ஏற்படுத்தினது அப்படின்னா ஒற்றுமைக்கு மட்டும்தான். பிரிச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு ஏன் ஜாதி பெருசா உன் ஜாதி பெருசான்னு ஆடுறதுக்கு கிடையாது. உங்களுக்குள்ள ஒரு ஒரு ஒற்றுமை வேணும். ஒரு ஜாதிக்குள்ள ஒரு ஒற்றுமை இருந்தால் தான் அங்கே இருக்கிற ஒரு கல்யாணம், குடும்பம், சில பிரச்சனைகள், சில இலவுகள் எல்லாமே நல்லா எடுக்க முடியும், நல்லா பண்ண முடியும், அவத்துக்குள்ள சேர முடியும், ஒன்று செய்ய முடியும். அதை மட்டும் யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை. இன்னைக்கு எல்லாமே ஜாதியெல்லாம் இன்னைக்கு பிரச்சனை கிடையாது, மொழி மொழி பிரச்சனை கிடையாது, நாடு விட்டு நாடு பிரச்சனை கிடையாது, கண்டம் விட்டு கண்டம் பிரச்சனை கிடையாது, எதுவுமே பிரச்சனை கிடையாது. என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா பணம். இதை வந்து சின்ன வயசுலேயே பிள்ளைங்களுக்கு படித்து பணம் சம்பாதிக்கணும், படித்து பணம் சம்பாதிக்கணும், படித்த உடனே வேலை கிடைக்கணும், பணம் சம்பாதிக்கணும், அவ்வளோதான். நீ வந்து சக்ஸஸ் ஆகிட்ட, அவன் சக்ஸஸ் ஆகிட்டான், அந்த வீட்டு பையன் வேலைக்கு போகிறான், அந்த வீட்டு பையனுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருச்சு, உனக்கு கிடைக்கல, நீ ஏழையாகவே இருக்கிற, அவ்வளோ மட்டும்தான். ஒரு ஊருக்குள்ளேயே ஒரு பையன் வேலைக்கு போயிட்டான்னா அவனுக்கு உயர்ந்தது, ஒரு பையன் வேலைக்கு போகலன்னா அவன் தாழ்ந்தவன். அடுத்தது இவனுக்கு அதை விட பெரிய வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னா இவனை தூக்கி வச்சுக்கா, அவனை கொஞ்சம் இறக்கி விட்டுரு.
இப்படியே தான் போனால் அந்த பணத்தை மையப்படுத்தி தயவு செஞ்சு இனிமேல் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்காதீங்க. திருப்பியும் ஒரு இங்கிலாந்துக்காரன் வருவான், அவனுக்கிட்ட அண்ணன் தம்பியை காட்டி கொடுக்கறது, இந்த ஜாதிக்காரன் அந்த ஜாதிக்காரனை காட்டி கொடுக்கறது. ஜாதியோ இனமோ மதமோ மொழியோ எல்லாமே ஒற்றுமையாக இருக்கிறதுக்காகத்தான் படைக்கப்பட்டது. அதாவது அவங்களாவது ஒரு கும்பல் கும்பலாக இருந்துக்குவாங்க. எங்கள் ஜாதின்னு சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில் யாரையும் அவமானப்படுத்துறதெல்லாம் இங்கே எதுவுமே கிடையாது, எப்போவுமே இல்லை. ஆனால் அந்தந்த கூட்டத்துக்குள்ளே அவங்கவுங்க விசேஷங்கள், அவங்கவுங்களுடைய கல்யாண குடும்பங்கள், அவங்கவுங்களுடைய இலவு, அவங்கவுங்களுடைய காதுகுத்து, அது இது அவங்கவுங்களுடைய குலதெய்வம் அப்படின்னு சொல்லி ஒரு குலதெய்வமே எதுக்கு ஏற்படுத்தினாங்க? பல பேர் அந்த குலதெய்வத்தில் உக்காந்து கூட்டமாக கூடி நாங்கள்லாம் இந்த குலத்தை சேர்ந்தவங்கன்னு கொண்டாடிக்கிறதுக்கு தான். எப்போ பார்த்தாலும் எதுலேயுமே இப்போ இல்லைங்க. குலதெய்வத்து கோயிலையே வந்து எந்த குலதெய்வத்து கோயில்னாலும் எடுத்துக்காங்க, நான் கோயில் கட்டினேன்னு பேர் போட்டுக்கிறது, அப்புறம் நான் அது பண்ணனேன்னு பேர் போட்டுக்கிறது. ஒரு பத்து பணக்காரர் அங்கே பேர் போட்டு வச்சுக்கிறாங்க, அவங்களுக்கு சேர் போட்டு வச்சுக்கிறாங்க, பேரும் போட்டுக்குவாங்க சேரும் போட்டுக்குவாங்க. ஏழைங்கெல்லாம் அப்படி வந்து கும்பிட்டுட்டு சரி என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போகிற இந்த மாதிரி குலதெய்வத்து கோயிலில் இருந்து அண்ணன் தம்பி குடும்பத்தில் இருந்து எல்லா இடத்துலையும் இப்போ ஆரம்பிச்சிருச்சு. பணம் ஒரு பெரிய வியாதியாக ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து ஒழிச்சாதானா தவிர எந்த நாட்டையும் முன்னேற்றம் பண்ண முடியாது. ஏன்னா திருப்பி இங்கிலாந்துக்காரன் வந்தான் அப்படின்னா முன்ன இருந்தது ஒற்றுமை இருந்தது, அதுலேயே ஒவ்வொருத்தன் இருந்து காட்டி கொடுத்தான். இன்னைக்கெல்லாம் ஒற்றுமையெல்லாம் எதுவுமே கிடையாது. அண்ணன் தம்பியை காட்டி கொடுப்பான், தம்பி அண்ணனை காட்டி கொடுப்பான், மாமன் மச்சானை காட்டி கொடுப்பான், பங்காளி பங்காளியை காட்டி கொடுப்பான், போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இந்த இந்த எந்த ஜாதிக்குள்ள மன மதத்துக்குள்ள இனத்துக்குள்ள மொழிக்குள்ள எல்லாமே இந்த ஒரு பண பேய் எல்லாத்தையும் பிடிச்சிக்கிட்டு ஆட்டுது. அது வியாதியா பேயா அல்லது பைத்தியமான்னு எனக்கு தெரியல. பண பைத்தியமா பண பேயா பண பிசாசா ஏதோ ஒன்று. ஆனால் அது வந்து இன்னைக்கு யங்கர் ஜென்ரேஷனை பாதிக்க வேண்டாம். இது நான் சொல்கிறது வந்து இருபது வயசுக்கு உள்பட்ட பசங்களுக்கு பொண்ணுங்களுக்கு தான். நீங்கள் வந்து ஜாதி இனம் ஒற்றுமையாக இருங்க, எந்த விஷயத்துலையும் ஒற்றுமையாக இருங்க, எல்லா விஷயத்துலையும் ஒற்றுமையாக இருங்க. இது ஏன் நாடு, தமிழ்நாடு ஏன் நாடு, தமிழ் மொழி என்னோட மொழி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒற்றுமையாக தயவு செஞ்சு இருங்க. மூ இதுக்கு முன்னாடி இருக்கிற எல்லாம் கெட்டு போயிடுச்சிங்க. அவங்கள பார்த்துலாம் நீங்கள் கற்றுக்க வேண்டியது ஒன்றுமே கிடையாது. அவங்கள பார்த்து எதையுமே கற்றுக்காதீங்க. உங்கள் புத்தியே நல்லா இருக்குது. இருபது வயசுக்கு உட்பட்ட பிள்ளைங்களோட எல்லா புத்தியும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரொம்ப விட்டு கொடுத்து போகிறாங்க. அதுக்கு என்ன விடுன்னு சொல்லிட்டு ரொம்ப இரக்க குணம் இருக்குது. நிறையா தர்மம் பண்ணுறாங்க, நிறைய நல்ல காரியங்கள் பண்ணுறாங்க, நல்ல காரியம் பண்ணுறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, நிறையா பண்ணுறாங்க. ஆனால் உங்களுடைய அப்பாவோ தாத்தாவோ பாருங்கள், ஒரு பத்து பைசா தர்மம் பண்ண மாட்டாங்க, தர்மம் பண்ணுறதுக்கும் விட மாட்டாங்க. சேர்த்து வச்சுக்குவாங்க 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 வச்சுக்குவாங்க. ஒரு ம ஒரு பேராண்டிக்கு பத்து வீடு கட்டி வச்சுக்குவாங்க. அது எதுக்குன்னு தெரியல. அவனுக்கு பார்த்தீங்கன்னா அல்பாயுசில் செத்துருவான். அந்த பத்து வீடு கட்டி வச்சும் வாழ மாட்டான். ஒரு வீட்டில் கூட அவன் வாழ மாட்டான். அவன் அல்பாயுசில் செத்து போயிடுவான். அப்புறம் உட்காந்துட்டு அழுதுட்டு இருப்பாங்க. ஒன்பது வீடு பூட்டி கிடக்கும், ஒரு வீட்டில் அழுதுட்டு இருப்பாங்க. தயவு செஞ்சு இந்த ஒரு மேட்ரை யங்கர் ஜென்ரேஷன் இருபது வயசு உள்பட்ட பிள்ளைங்க தயவு செஞ்சு இதை கேளுங்க, கொஞ்சம் யோசிங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து தெளிவான அறிவு இருக்குது, நிறையா படிப்பு இருக்குது, உங்களுடைய வாழ்க்கை முறையே வேறையாக இருக்குது. அதனால் நீங்கள் தெளிஞ்சு நிறையா யூடியூப் போடுங்க.
ஏன்னா இதில் மட்டும்தான் இப்போ சொல்ல முடியுது. எங்கே போய் மேடை போட்டால் சொல்ல முடியும்? யாரும் கேட்க மாட்டாங்க. இது பிடிச்சவங்க மட்டும் கேளுங்க, பிடிக்கலன்னா விட்டுருங்க. பிடிச்சவங்களாவது கேட்டு உங்களுடைய மன தெளிவு என்ன, அல்லது நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க அப்படிங்கிறத தயவு செஞ்சு சொல்லுங்கள். இந்த பண பெசாசு பிடிச்சிக்கிட்டு ஆட்டுதுங்கிறத மட்டும் புரிஞ்சுக்காங்க. இங்கே பணம் பெருசு இல்லை. பணம் பணம் பணம்னு யங்கர் ஜென்ரேஷன் அலைய வேண்டாம். இப்போ மேக்சிமம் அலையிறதில்ல, அதை நான் ஒத்துக்கிறேன். அது அப்படியே நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கும் அப்படியே கொண்டுட்டு போங்க. பணம் வேணா அவன் சம்பாரிச்சுக்குவான், அவனுக்கு ஒன்றும் நாம் சம்பாரிச்சு வைக்கணுங்கிற அவசியமே கிடையாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நீங்கள் வளர்த்துக்கோங்க. உனக்கு நல்லா படிப்பு கொடுக்க முடியும், நல்லா உனக்கு வந்து திறமையான புத்தி கொடுக்க முடியும், திறமையை கொடுக்க முடியும். அதுக்கு நான் என்ன செய்யணுமோ செய்வேன். அதுக்கப்புறம் உனக்கு பத்து வீடெல்லாம் வாங்கி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி உங்கள் குட்டிங்க கிட்ட சொல்லி வச்சிருங்க. பத்து வீடெல்லாம் நான் சம்பாரிச்சு வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுங்க. அது நீ சம்பாரிச்சு நீ ஒரு வீடு கட்டு, அந்த வீட்டை வந்து நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுங்க. ஒரு அப்பா ஒரு வீடு கட்டுங்க, மகனுக்கு கல்யாணம் பண்ணோடனே அவன் சம்பாரிச்சு அவன் ஒரு வீடு கட்டுவான். அந்த மாதிரி வாழுங்க. பத்து வீடு பத்து கார் இது வேண்டாமே வேண்டாமே. ரொம்ப கீழே இருந்து மேலே போனவங்களுடைய ஆட்டம் தாங்க பயங்கரமாக இருக்குது. பரம்பரை பணக்காரங்கன்னு சொல்கிறதுக்கு இங்கெல்லாம் யாருமே கிடையாது. ஒன்று அப்பா சம்பாரிச்சு, இல்லைன்னா ஏதாவது ஒரு வகையில் வாங்க லஞ்சம் வாங்கி ஏதாவது ஒரு வகையில் சம்பாரிச்சு வச்சுட்டா அடுத்துக்கு அப்புறம் பையன் சொல்கிறான் ஒரே ஒரு வார்த்தை, எனக்கு ஏழ்மைன்னா என்னான்னு தெரியாது, எனக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை சொல்லி கொடுத்துட்டு தான் அந்த அம்மா வேறையே சொல்லி கொடுக்குறா. நீ வந்து அப்படி வாழணுங்கிற அவசியம் கிடையாது, அவன் அப்படி வாழ்ந்துக்குவான். யார்? கொழுந்தனோட்டு பையனாக இருப்பான், மச்சாண்டார் வீட்டு பையனாக இருப்பான், பக்காளி வீட்டு பையனாக இருப்பான், யாராவது. அவனை மாதிரி நீ வாழணுங்கிற அவசியம் கிடையாது. அவன் சைக்கிளில் போனால் நீ வண்டியில் போ, அவன் வண்டியில் போனால் நீ காரில் போ. ஆமாம், இப்படி தான் சொல்லி கொடுக்குறாங்க. இதில் என்னத்த சாதிக்க போகிறாங்கன்னு தெரில. ஒன்றே ஒன்று மட்டும், இங்கே சாதிக்கிறவங்க யாருமே கிடையாது. சாதிக்கணும்னா மகாத்மா காந்தி மாதிரி தான், இடுப்பில் துண்டு கையில் தடி, இப்படி வந்து வாழ்ந்தாதான் சாதிக்க முடியும். மகாகவி பாரதியார் சாதிச்சவங்க எப்படி வாழ்ந்தாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாழ்க்கையை அவங்க வாழலை, அவங்க வாழ்ந்ததெல்லாம் வேற ஒரு வாழ்க்கை. ரொம்ப ஓவராக பேசிட்டேன்னு நினைக்காதீங்க. பிடிச்சவங்க தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்கள், பிடிக்காதவங்க தள்ளி விட்டு போயிட்டே இருங்க. ஆனால் கொஞ்சம் யோசிங்க. இருபது வயசுக்கு உட்பட்ட பிள்ளைங்களாம் தயவு செஞ்சு இந்த பதிவை பாருங்க. பணம் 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 நாளைய அப்பா அம்மா மூஞ்சியில் ஓங்கி ஒரு அப்பு அப்புங்க. ஏன்னா வழி இல்லைங்க, வழியே இல்லை. இன்னைக்கு அந்த அளவுக்கு கெட்டு போய் இருக்கிறது நடுத்தர வர்க்கம் மட்டும்தான். அலையிறாங்க, பயங்கரமாக அலையிறாங்க, பயங்கரமாக. அவங்கெல்லாம் பார்த்தா பரிதாபப்படுறதா கோபப்படுறதான்னு தெரியாத தெரிய முடியாத அளவுக்கு அலையிறாங்க. பயங்கர வீடு இல்லாதவங்க அலையலாம், வீடு இருக்கிறவங்களே அலையிறாங்க. கார் இல்லாதவங்க அலையலாம், கார் இருக்கிறவங்களே அலையிறாங்க. பத்து லட்ச ரூபா கார் வாங்கினா இருபத்தஞ்சு லட்ச ரூபா கார் பக்கத்து வீட்டுக்காரன் வாங்கிட்டான்னா உடனே ஐம்பது லட்ச ரூபா கார் வாங்க, ஐம்பது லட்ச ரூபா வாங்கினான்னா அவன் ஒரு கோடி ரூபா கார் வாங்கு. போட்டி போட்டுக்கிட்டு பணத்தை செலவு பண்ணு. வேண்டாம், தயவு செஞ்சு யங்கர் ஜென்ரேஷன் நல்லா இருங்க, சந்தோஷமாக இருங்க, ஒற்றுமையாக இருங்க. நீங்கள் பிறந்ததுக்கு உண்டான பலனை அந்த கடவுளுக்கு கொடுங்க.
கண்ணோட படைச்சிருக்கிறாரு, கையோட படைச்சிருக்கிறாரு, புத்தியோட படைச்சிருக்கிறாரு, சக்தியோட படைச்சிருக்கிறாரு, அப்பா அம்மாவோட கூடி வாழ்கிற குடும்பத்தோட படைச்சிருக்கிறாரு. இது எல்லாம் இல்லாதவங்க வேணால் நீங்கள் எந்த குற்றம் வேணாலும் சொல்லுங்கள், கடவுள் பொறுத்துக்குவார். இது இருக்கிறவங்க அத்தனை பேரும் அப்பா அம்மா, சொந்தமாக வீடு, சொத்து, படிப்பு, உங்களுக்குன்னு எல்லாம் இருக்குது அப்படின்னா உங்ககிட்ட கடவுள் கண்டிப்பாக எதிர்பார்ப்பார். அது என்ன அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு தெரியும். உங்களை படைச்சதனுடைய பலன் உங்கள் அப்பா அம்மா அனுபவிக்கிறாங்களோ இல்லையோ, அந்த கடவுள் நிச்சயமாக எதிர்பார்ப்பார். அவருக்கு சில நேர்மைகள் தேவைப்படும், சில ஒற்றுமைகள் தேவைப்படும். அவர் எப்படி சொல்கிறாரோ பகவத்கீதையில், பகவத்கீதை படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. நன்மை எல்லாமே பகவத்கீதை சொன்னது தான், தீமை எல்லாமே பகவத்கீதை செய்ய வேண்டாம்னு சொன்னது தான். இது மட்டும்தான்.